ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், கோவில்லையும் சரி வீட்லேயும் சரி ஒரு சிலர் வந்துட்டு சாமி கும்பிட்ற முறை வந்துட்டு கரெக்டானது கிடையாதுங்க. இந்த முறையில் வந்துட்டு நீங்கள் சாமி கும்பிடவே கூடாது. நம்ம இருந்திருந்து நம்ம கோவிலுக்கு போகிறோம், வீட்டில் வந்து பூஜை பண்ணுறோம். நிறைய பேர் வந்துட்டு இதே மாதிரி தான் சாமி கும்பிட்றாங்க. நானும் கோவிலுக்கு போகும்போதெல்லாம் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், இந்த முறைப்படி வந்துட்டு சாமி கும்பிட்றாங்க. இந்த மாதிரி கும்பிடவே கூடாதுங்க. நம்ம பெரியவங்க கிட்ட நல்லா வந்துட்டு விவரம் தெரிஞ்சவங்ககிட்ட கேளுங்க. கோவிலில் வந்துட்டு அர்ச்சகர்கிட்டையும் கேளுங்க. நீங்கள் வந்துட்டு இந்த முறைப்படி வந்துட்டு சாமி கும்பிடவே கூடாதுங்க. நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. அது எந்த முறைப்படி நம்ம வந்துட்டு கோவிலில் போயிட்டு சாமி கும்பிடணும், வீட்லேயுமே வந்து என்ன மாதிரி சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு 2 செகண்ட் செலவு பண்ணி ஏதாச்சும் ஒரு கமெண்ட்டு, அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஏதோ ஸ்டார் சிம்பிள் ஏதோ ஒரு கொடுங்க கமெண்ட் பாக்ஸில் லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒவ்வொரு வாட்டியும் கோயிலுக்கு போகும்போது அங்கே போயிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சவங்க யாரையாச்சும் பார்ப்போம் இல்லையா? தெரிஞ்சவங்க யாரையாச்சும் பார்த்தா நம்ம வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பிரதோஷ பூஜைக்கே வர்றாங்க இல்லையா? பிரதோஷ பூஜைக்கெல்லாம் வர்றாங்க. அடுத்து வந்துட்டு எந்த ஒரு விஷயம்னாலும் விசேஷம் கோவிலில் நடக்கிறதுக்கெல்லாம் வர்றாங்க இல்லையா? அவங்களாம் வந்துட்டு பார்த்துட்டு கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா உட்காந்து வந்து கதை பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த மாதிரி வந்துட்டு கோயிலுக்குள்ள வந்துட்டு நம்ம தெய்வ சிந்தனையை தவிர வேற எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. நாம வந்துட்டு மற்றவங்கள பார்த்துட்டு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னா யாரையாச்சும் பார்த்தா கும்பிடுறாங்க. அந்த மாதிரியே செய்யக்கூடாதுங்க. இந்த கும்பிடுறது செய்யக்கூடாது. மனிதர்களை பார்த்து கோயிலுக்குள்ள தெய்வங்களை மட்டும்தான் கும்பிடணும்னு தவிர அவங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் கோவிலுக்குள்ள வந்துட்டு மற்றவங்களை பார்த்துட்டு வந்துட்டு நம்ம கும்பிடக்கூடாதுங்க. நிறைய பேரை பார்த்துருக்கேன் நானுமே. ஒவ்வொரு வாட்டி கோயிலுக்கு போகும்போதும் பார்த்தேன், யாராச்சும் பார்த்தா அப்படியே கையெடுத்து கும்பிடுறது, வணக்கம் சொல்றது, கும்பிடுறது, வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கும்பிடுறது. அந்த இது வந்துட்டு கோயிலுக்குள்ள வச்சுக்க கூடாது. நீங்க கோயிலுக்கு வெளியில வந்துட்டு நீங்க கும்பிட்டுக்கோங்க. கோவில்ல வந்து வணக்கத்துக்குரியவர்கள் தெய்வங்கள் மட்டும்தான். இப்போ கோவில்ல வந்துட்டு அது மாதிரி யார் காலையாச்சும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது இதெல்லாம் வச்சுக்கவே கூடாதுங்க. நாம வந்துட்டு கோவிலுக்கு வெளியில தான் ஆசீர்வாதம் வாங்கணும். கோவிலுக்குள்ள வந்துட்டு தெய்வங்கள்ட்ட மட்டும்தான் நம்ம வந்துட்டு ஆசீர்வாதம் வாங்கணுமே தவிர மனிதர்கள்ட்ட எப்படிப்பட்ட மனிதர் அவருக்கு எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த மாதிரி வந்துட்டு ஆசீர்வாதம் வாங்கக்கூடாதுங்க. அதே மாதிரி வீட்டுல வந்துட்டு பூஜை செய்யும் போது பாத்தீங்கன்னு சொன்னா, நான் ஒரு சிலர் வீடுகளை பார்த்துருக்கேன், சல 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 சலன்னு பேசிட்டு இருப்பாங்க. டிவியில ஒரு பக்கம் சீரியல் ஓடிக்கிட்டு இருக்கும், அப்படியெல்லாம் இருக்குங்க. அந்த மாதிரிலாம் சாமி கும்பிடவே கூடாதுங்க. அதுக்கு நம்ம கும்பிடாமையே இருந்துடலாம். நாம வந்து அமைதியா இருக்கணுங்க. வீடு வந்து அமைதியா இருக்கணும். எப்பவுமே பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம சாமி கும்பிடும்போது நம்மளுக்கும் சாமிக்கான நேரம் மட்டும்தான் அது. அதனால பாருங்க, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம அமைதியா இருக்கணும் சாமி கும்பிடும்போது. அப்பதான் நம்மளோட பிரார்த்தனைகள் வந்து தெய்வங்களுக்கு வந்துட்டு போய் சேரும். நம்மளுக்கு வந்து நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதனால பாருங்க, வீட்டுல வந்துட்டு சாமி கும்பிடும்போது டிவி போடுறதோ இல்லை சலசலன்னு பேசுறதோ இல்லை அழுகச்சத்தமோ இந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாதுங்க. அது மாதிரி பாருங்க, கோவில்ல சரி வீட்லயும் சரி சாமி கும்பிடும்போது ஒரு சிலர் வந்து கண்ணை இறுக்கி மூடிக்குவாங்க. கண்ணை மூடிக்கிட்டு கைகூப்பி நின்று கும்பிடுவாங்க. அந்த மாதிரி செய்யவே கூடாதுங்க. அந்த தீபாராதனை காட்டுறத தெய்வங்களை வந்துட்டு நம்ம அந்த நேரத்துல தரிசனம் தான் பண்ணணுமே தவிர கண்ணை மூடிக்கவே கூடாது. அதே மாதிரிதான் ஒரு சிலர் வீட்டுல சாமி கும்பிடுறதும் பார்த்திருக்கேன். கண்ணை அது என்னமோ தெரியல, சாமி கும்பிடுனாலும் கண்ணை இறுக்கி மூடிக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அந்த மாதிரி செய்யவே கூடாதுங்க. இந்த மாதிரி கண்ணை இறுக்கி மூடிக்கிட்டு சாமி கும்பிடவே கூடாது. கண்ணை திறந்து நல்லா அந்த பூஜைகளை பார்க்கணும், இந்த தரிசனத்தை பார்க்கணும். அப்போ வந்துட்டு உங்களோட பிரார்த்தனைகள் வந்துட்டு ரொம்பவே சீக்கிரமா வந்து நிறைவேறுங்க. கண்ணை திறந்து அங்க நடக்கிற வந்துட்டு தீபாராதனையை பார்த்துட்டு தெய்வங்களை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு மனசார வேண்டிக்கிட்டு பிரார்த்தனை வச்சுட்டு வாங்க. நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்கும். ஆனா வந்துட்டு கண்ணை இறுக்கி மூடிக்கிட்டு நம்ம அந்த தருணத்துக்காக தான் நம்ம வந்து காத்துட்டு இருக்கோம், அந்த தீபாராதனை பார்க்கணுன்ட்டு. அந்த நேரத்துல போயிட்டு கண்ணை இறுக்கி மூடிக்கிட்டு கை கூப்பி சாமி கும்பிடக்கூடாதுங்க. கண்ணை திறந்து வச்சுட்டு நம்ம கை கூப்பி சாமி கும்பிட்டுக்கலாம். வீட்லயும் அதே மாதிரி தாங்க. கண்ணை மூடிக்கிட்டு இறுக்கி மூடிக்கிட்டு நீங்க சாமி கும்பிடாதீங்க எக்காரணத்தை கொண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.